நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று ஜனவரி மாதம் வியாழக்கிழமை 23/1/2025, குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:35. கரணன் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று மாலை 4:45 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:14 வரை சுவாதி, பின்பு விசாகம். நாமயோகம் இன்று அதிகாலை 3:25 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இன்று அதிகாலை 3:48 வரை தைத்துலம், பின்பு மாலை 4:45 வரை கனசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 2:14 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய பண்டிகைகள்: திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பனுக்கு புஷ்பாங்கி சேவை, மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் யானை வாகனத்தில் திருவீதி உலா. இன்று ராகவேந்திரரை வழிபட மனத்தெளிவு உண்டாகும். இன்றைய நாளின் சிறப்புகள்: குளத்தை சீர் செய்வதற்கு ஏற்ற நாள், தேவாதாரணை செய்வதற்கு உகந்த நாள், சுரங்க பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள், ஆபரண பணிகளை மேற்கொள்வதற்கு சிறந்த நாள்.
வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் போற்றத்தக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் நேர்வழியில் செய்யக்கூடியவர்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவி புரியும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதற்கு பாடுபடுவார்கள். அறநெறியில் விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள். பொறுப்பானவர்களாகவும் வசதியானவர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். உண்மை விளம்பிகள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மிக்கவர்கள். இவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களின் பேச்சு திறமையால் அனைவரையும் கவரும் குணம் கொண்டவர்கள். நினைத்த காரியங்களை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பவர்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். புது துணி போடுவது போல் கனவு கண்டால் புதிய சிக்கல் உருவாகும். எதிர்பாராத வித்தியாசமான நிகழ்ச்சிகள் நடக்கும். மனம் அமைதி இல்லாமல் சிறிது நாட்கள் இருப்பீர்கள். சில நாட்களுக்கு பிறகு யார் மூலமாவது நன்மை கிடைக்கும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து செயல்படுவீர்கள். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிந்து செயல்படுவீர்கள். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். பதட்டமின்றி கடினமான வேலைகளை செய்து முடிப்பீர்கள்.
மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பெற்றோர்களின் உதவி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் லாபகரமான சூழ்நிலை உண்டாகும். மேல்நிலை கல்வியில் தெளிவு இருக்கும். கலகலப்பான பேச்சுக்களால் நட்பு வட்டம் விரிவடையும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். உடல் நலனின் மேன்மையான சூழல் அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் வேண்டும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரம் தொடர்பான பயணங்களால் லாபம் அதிகரிக்கும். பணி நிமித்தமான இழுபறியான சில வேலைகள் முடியும். நினைத்த சில காரியங்களில் அலைச்சல்கள் பின் நிறைவு பெறும். தாயாருடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். தேவைக்கு நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழ்நிலை அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தொழில் சார்ந்த முயற்சிகளில் விவேகம் வேண்டும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சகோதரர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். இசை சார்ந்த துறையில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். தைரியமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயகரமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம்.
கன்னிராசி நேர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக முடியும். தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை விலகும். அஸ்தம் நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். பழைய கடன் சார்ந்த முயற்சிகள் கட்டுக்குள் வரும். நினைத்த சில பணிகளால் அலைச்சல்கள் உண்டாகும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். வாகனத்தில் நிதானம் வேண்டாம். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்களின் வழியில் விரயம் உண்டாகும். வியாபார நிமித்தமான அலைச்சல்கள் மேம்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைத்துக் கொள்வது நல்லது. சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அனுஷம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். கேட்டை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்து சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். பயணம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். சொத்துக்கள் மூலம் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். உத்தியோக நிமித்தமான பணிகளில் பொறுப்புகள் குறையும். உயர்கல்வியில் சில நுணுக்கங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பெற்றோர்களின் வழியில் ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். மூலம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். உயர்மட்ட அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் புதிய அனுபவம் உண்டாகும். வேளாண்மை தொடர்பான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவீர்கள். மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். திருவோணம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சமூக நிகழ்வுகளால் புதுவிதமான பொலிவுடன் காணப்படுவீர்கள். உங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை உணர்ந்து செயல்படுவீர்கள். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். தள்ளிப்போன சுபகாரியம் கைகூடி வரும். உறவினர்களின் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். வீடு பராமரிப்பு தொடர்பான காரியங்கள் நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமையான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பழைய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகும். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அலுவலகத்தில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை அமையும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.